Sairam. சந்தோஷம் இன்னைக்கு உங்களை சந்திக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். ஒருத்தர் ஒன்று கேட்டிருக்காங்க, ஒருவருடைய ஜாதகம் சரியா தவறா என்று எப்படி கண்டுபிடிப்பது? ஒருத்தருடைய ஜாதகம் தவறாக இருக்கும் பட்சத்தில் எப்படி அது சரியான பலனை கொடுக்கும் guruji? இப்படி ஒரு கேள்வி, சரியான கேள்வி, அருமையான கேள்வி. ஏன்னா இது எனக்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேர்னா இந்த கேள்வி எனக்கு ஃபோனில் கேட்கறது. அதையே ஒருத்தர் எனக்கு டெக்ஸ்டாகவும் அனுப்பியிருந்தார். அதனால தான் அது ஒரு ஸ்பெசிஃபிக்காக எடுத்து பேசுகிறேன். ஒருத்தருடைய ஜாதகம் அவருடைய பிறப்பை பொறுத்து தான் வரும். ஓகேங்களா? இதுலேயே ஒரு நிறைய பேருக்கு ஒரு கான்ட்ரவர்சியல் மைண்ட் இருக்கும். குழந்தை பிறக்குது, டாக்டர் கரெக்டாக வாட்சை பார்த்து அந்த டைம் சொல்ல முடியுமா? இத்தனை நிமிஷம், இத்தனை இந்த மணி, இத்தனை நிமிஷம், இத்தனை வினாடின்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக யாராலும் சொல்ல முடியாது. எக்ஸாக்ட்லி பார்த்து பண்ணக்கூடிய அளவுக்கு யாராலும் முடியாது. ஓகேங்களா? இதில் இன்னொன்று என்னென்னா, அவங்களுடைய கிளாக்கு சரியாக இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. அவங்க ரெண்டு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, ஸ்லோவாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஸோ that so இது எக்ஸாக்ட்லி இருக்குன்றது கேரண்டி கிடையாது. ஆனால் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த குழந்தை மதியம் ஒரு ஒரு மணி பத்து நிமிஷம் பிறக்குது வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு மணி பத்து நிமிஷம்னா அதுலேருந்து இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம், இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நம்ம ஒரு சின்ன ஒரு பிளே எடுத்துக்கிட்டு நம்ம பார்க்கலாம். அப்படி எடுத்து பார்க்கும்போது அந்த தசாபுத்தி சரியாக வந்துடும். ஓகே, அது கரெக்டான டைம் தெரியலனாலும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி பார்க்க முடியும். அது ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிடலாம். ஓகேங்களா? இன்னொன்று இருக்குது இந்த ஜாதகத்தில் சூட்சம ரகசியம். நீங்கள் இந்த செகண்டு தான் பிறந்திருப்பீங்கன்னு உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. நீங்கள் ஒரு தோராயமாக ஒரு ஒரு சொல்கிறீங்க, ஒரு பத்து மணி பன்னெண்டு நிமிஷம் பிறந்தாருங்க அப்படின்னா, அந்த பத்து பன்னெண்டுக்கு நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையான்றதை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அப்போது அது பத்து பன்னெண்டா இல்லை, நீங்கள் ஒன்று பத்து பதினொன்னா பிறந்திருக்கலாம், பன்னெண்டு பதிமூணா பிறந்திருக்கலாம். இது ஒரு கால்குலேஷன் வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு ஜாதகத்தில் வழிகள் உண்டு. பட் அதுக்கெல்லாம் யாருக்கும் பொறுமை இல்லை, அவ்வளோதான் விஷயம், உட்காந்து பார்க்குற அளவுக்கு. ஸோ இப்படி ஒரு ஒரு ஜாதகத்தை கணிக்க முடியும். இல்லைங்க எனக்கு டைமே சரியாக தெரில, காலையிலன்னு தெரியும், ஆனால் எத்தனை மணிக்கு தெரில, இல்லை காலைல மத்தியானம் சாயந்தரமாக தெரில, எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குங்க அப்படின்னா அதை ஜோதிட ரீதியாக பார்ப்பது கடினம். ஆனால் பிரசனத்தில் பார்க்கலாம், பிரசன ஜோதிடம் மூலியமாக பார்க்கலாம். இப்போ பிரசனத்தில் அவருக்கு என்ன நடக்குது, அது மூலியமாக என்ன அவருடைய பிரச்சனைகள், அதை தீர்க்கிறதுக்கு வழிமுறைகள் என்ன அப்படின்றத பிரசன ஜோதிடம் மூலியமாக பார்க்கலாம். அதனால தான் நான் ஜாதகம் பார்க்கும்போது யாருக்குமே வெறும் ஜாதகம் பார்க்கறதே கிடையாது. யார் என்கிட்ட ஜாதகம் கொடுத்தாலும் சரி, அவங்களுக்கு ஜோதிடம் மட்டும் பார்க்கறதுல பிரசனமும் சேர்ந்து பார்த்துருவோம். ஏன்னா அவங்க கொடுத்த டைம் கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியாதுல்ல. அப்போது இவங்க சொல்கிறதுக்கு மேபி அவங்க தப்பாக ஒன்று குறித்து வச்சிருந்துருக்கலாம். அதனால் பிரசனத்திலையும் பார்த்து ரெண்டுமே மேட்ச் ஆனால் மாத்திரம்தான் நான் பதிலே சொல்கிறது. புரியுதுங்களா? அப்போ எதுக்காக அதுனா, எந்த வகையிலையும் தவறான ஒரு பதில் அவங்களுக்கு கிடச்சிடக்கூடாது. க தவறாக கைட் பண்ணிடக்கூடாது. தப்பாக கைட் பண்ணிட்டோம் வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்க வாழ்க்கையில் எல்லாமே தப்பாக போயிடும். ஸோ சொல்கிற விஷயம் சரியாக சொல்ல வேண்டியது மிக அவசியம். ஸோ ஒரு ஜோதிடம் அப்படி இல்லாமல் அந்த ஜோதிடத்தோடு பிரசனமும் சேர்ந்து பார்க்கும்போது அவர் ஜாதகத்துடைய பலனை சரியாக கணிக்க முடியும். இதுதான் இதுக்குண்டான பதில். sairam, நல்லது நடக்கும்.